எனக்கு நிறைய ஃபோன் வருதுங்க. இங்கே இங்கே வலிக்குது இல்லைங்க, இங்கே வலிக்கிறது, இந்த கையை தூக்க முடியாமல் வலிக்குது, லெஃப்ட் சைடு வலிக்குது, பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறது. அதுக்கு என்னங்கிறாங்க, இது ஒன்றும் செய்யாது இல்லைங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லையா, இது பயங்கரமான நோய் தாங்க அப்படின்னா, இல்லைங்க ஹார்ட் அட்டாக் மாதிரி மோசமான நோயெல்லாம் இல்லை இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அந்த இதே தப்புங்க. அது என்னங்க மோசமான நோய் நல்ல நோய்? இப்போ இந்த சுண்டு விரல் தானே, இது சுண்டு விரல் தானே, இது போயிடுச்சா மட்டும் நீங்கள் நல்லா இருந்துருவீங்களா? சுண்டு விரல் தானே, இத்தனைக்கும் ஹார்ட் அட்டாக்னா பெருசுன்றீங்க. சுண்டு விரல் போயிடுச்சுன்னா எங்கே போய் நல்லா இருப்பீங்க? இதா இது இல்லாமல் இப்போ எப்படி இருக்குது? அசிங்கமாக இருக்குது சுண்டு விரல் இல்லாமல். ஒரு நகம் பிஞ்சு போயிடுச்சுன்னா நிம்மதியாக வாழ மாட்டீங்க. புரியுது? முடி கொட்டுறதுக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? முடி கொட்டிடுச்சு கொட்டிடுச்சுன்னா நான் தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். முப்பது நாடு சுற்றிருக்கேன், பல வெள்ளைக்கார பேஷண்ட்ஸு, பல நாட்டில் பல பேரை பார்த்துருக்கேன், நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஒரு இப்படித்தான் இப்போ இதுதான் வாழ்க்கைன்னு நான் இப்போ சொல்கிறத விடுங்க, நான் பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி முப்பது நாடு தொடர்ந்து சுற்றுறவன். அப்போ எனக்கு எப்போவே முற்போக்கு சிந்தனை இருந்திருக்குது. சின்ன வயசுலேயே காலேஜ் படிக்கிறப்பவே எல்லாரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் எவ்வளோ அக்கௌண்ட் வச்சாச்சும் போகிற எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பப்ஸு சாப்பிடுங்க, ஃப்ரை சாப்பிடுங்க, கேன்டீனில் என்னென்ன கிடைக்குதோ ஊரில் இருக்க எல்லாருக்கும் வாங்கி தருவேன் நான். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் அப்படி தான் ஒரு நல்ல சிந்தனையோடு தான் இருப்பேன், அன்போடு தான் இருப்பேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அதனால் என்னென்னா, ஒரு முடி போனாலே அவ்வளோ ஃபீல் பண்ணுற நம்ம சின்ன நோய் பெரிய நோயின்னு என்ன இருக்குது? யார் சொன்னாங்க உங்களுக்கு கை இப்படி தூக்க முடியலன்னா சின்ன நோயின்னு யார் சொன்னாங்க? இந்த கை தூக்க முடியலன்னா உள்ள இன்ஃப்ளமேஷன் இருக்குங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். நீர் கோர்த்து இருக்குது, வெளியில புண்ணானா சீ பிடிக்குது இல்லைங்க, வெளியில புண்ணானா சீ பிடிக்கிற மாதிரி உள்ள சீ பிடிச்சிச்சு, வெளியில சீயை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பீங்களா? அது மாதிரி உள்ள இதுக்கு பேர் சி ஐட்டிஸ்னு முடியறது எல்லாமே இது adhesive capsulitis, periarthritis or frozen shoulder அப்படிங்கிறப்ப ஐட்டிஸ்னு தானே முடியுது. ஐட்டிஸ்னு முடியறதெல்லாம் நீர் கோத்துச்சு, இன்ஃப்ளமேஷன். சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பில் லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் இடுப்பெலும்பு தேய்மானம், முழங்காலில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, இது ஆங்கிளில் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஆங்கிள். இப்படி ஐட்டிஸ் ஐட்டிஸ்னு முடியறது எல்லாமே நீர் கோர்த்துருக்குன்னு அர்த்தம். நீர் கோர்த்துருக்குன்னா என்ன? நல்லா குடிக்கிற தண்ணியாக உள்ளே போய் கோர்த்துருக்குது, சீ பிடிச்சிருக்குங்க, அதான் நீர் கோர்த்துருக்கு. இருக்க வேண்டிய ரத்தம் இருக்க வேண்டிய இடத்துல சைனோவில் ஃப்ளூயிட்னு கிரீஸ் மாதிரி கொல கொலன்னு நம்மளோட ஜாயிண்ட் எல்லாம் பாதுகாக்கிற இடத்துல அதுக்குள்ளே ஹச்சிஎல் குளுக்கோசமின்லாம் இருக்கும். அது மாதிரி நல்லது இருக்க வேண்டிய இடத்துல தேவையில்லாத சீ போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிச்சு. அந்த சீ என்னன்னு நினச்சிங்க? அந்த சீயை தான் சிஆர்பியாக எடுக்கிறாங்க. C R P test, C reactive protein எல்லாருக்குமே எடுக்கிறாங்கல்ல. அது என்னென்னத்தை பார்க்குது? உள்ளே எவ்வளவு இன்ஃபெக்ஷன் இருக்குது, உள்ளே இன்ஃப்ளமேஷன் இருக்கா, எந்த அளவுக்கு உடம்பு அஃபெக்ட் ஆகிருக்குது. அந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் நிறைய ரீசன், அதை வச்சு இன்ஃபெக்ஷன் இருக்கா, இன்ஃப்ளமேஷன் இருக்கா, வேற ஏதாச்சும் வருமா, அதில் ஒரு முக்கியமான இது ஹார்ட் அட்டாக் வருமானு அளவு அளவுகோல் வச்சுருக்காங்க. அந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் ஹைனா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்புறம் ஏங்க உங்களுக்கு கையில் வந்த வலி வந்து ஹார்ட் அட்டாக்காக மாறாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? இது சின்ன நோய். ஏன் ஒரு விரல்ல இதே இதே சுண்டு விரல்ல ஒரு சர்க்குலேஷன் தடைப்பட்டு ஏதாச்சும் உள்ளே அப்படியே செப்டிக் ஆகிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அப்படி கொஞ்ச நாள் விட்டிங்கன்னா அப்படியே கையை எடுத்துறது, இதோடு எடுத்துறது, விரலை எடுத்துறது, இப்படி தானே. அதே தான் உள்ள அது போய் அது போய் உங்களோட உயிருக்கு ஆபத்தாக முடியாதுன்னு என்ன நினச்சி இப்படியே வச்சுக்கிட்டு. சிங்கப்பூர் இருக்கிறது சிங்கப்பூர். சிங்கப்பூரில் ரோடு எல்லாம் சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை போயிருக்கேன். பார்த்தா பார்க்கில் எல்லாம் க்ளீனாக இருக்கும், என்விரான்மெண்ட் ரொம்ப க்ளீன் ஆம்பியன்ஸாக இருக்கும். சொல்லப்போனால் அப்படியே ரோட்டில் கூட சாப்பாடு போட்டு கூட சாப்பிட்லாம் அப்படி ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க. அப்படி க்ளீனாக இருக்கும். வீடையே மாதம் ஒரு தடவை கழுவி விடலினா அந்த வீட்டுக்கான உரிமையத்தையே ரத்து பண்ணுவாங்க. வீடு வெளியிலேயே கழுவி விடணும். அவ்வளோ தூரம் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அப்படிப்பட்ட நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு வீடு பல பலன்னு மின்னுது, ஊர் மின்னுது, அங்கே போகிற காரு எல்லாம் இவங்க மேலே போட்டிருக்க ட்ரெஸ்ஸு நல்லா மின்னுது, உள்ளுக்குள்ளே மட்டும் சீயை பிடிச்சிட்டு இவ்வளோண்டு தூக்கிட்டு இவ்வளோண்டு தூக்கிட்டு எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. யூஎஸ், சிங்கப்பூர், இது இப்போ இப்போ நான் பார்க்குறேன் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி எல்லாம் அது எதுக்கு போய் அப்படி இருக்கிறாங்களோ தெரியல. அப்படியே வச்சுட்டே உட்காந்துருக்கிறது. இது இது தூக்க முடியல, கழுத்தில் பயங்கரமான வலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், இதெல்லாம் யார் சொன்னாங்க சின்ன நோயின்னு? நோயே வரக்கூடாதுங்க. ஒரு தலை வலிச்சாலும் பெருசு தான். காய்ச்சல் வந்தால் நீங்கள் நல்லாவா இருக்கிறீங்க? அந்த காய்ச்சல் வந்த அன்னைக்கு காய்ச்சல் வந்தால் வாய் கசப்பாய் அவ்வளோ கஷ்டங்கள் வருது. அதனால் அதை வந்து ஸ்டெப் எடுத்து சரி பண்ணிக்கணும். அதில் சின்ன நோய் பெரிய நோயெல்லாம் கிடையாது. சின்ன நோய் தான் பெரிய நோயாக மாறுது, பெரிய நோய் தான் உங்களுக்கு டிசபிலிட்டியாக. இறந்துடுறதுக்கு கவலைப்பட மாட்டீங்கன்னே வச்சுக்கோங்க. யாருமே இறக்கிறதுக்கு கவலைப்படுறதில்லை, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. செத்து போகிறதுக்கு கூட கவலைப்பட மாட்டீங்களாட்டிருக்கு. ஆனால் கை கால் வராமல் போகிறது, சித்திரவதையாக அனுபவிக்கிறது, இல்லை யூரின் வரதே தெரியாமல் இருக்கிறது, இல்லை நல்லா இருந்த கையை அசால்ட்டாக விட்டு அந்த கையை ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறது, இல்லை வலியோடையே எந்நேரம் இருந்து வலிக்கிறது என்னன்றீங்க. வலி உங்கள் பிபியை ரைஸ் பண்ணாதுன்னு யா உங்க நினச்சிட்டு இருக்கீங்களா? பிபி ரைஸ் ஆகி பக்கவாதம் வராதுன்னு நினைக்க ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக்கை சொன்னேன். வலி வலி துன்பத்தை கொடுக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், எல்லா இடத்துலையும் எரிஞ்சு உழுவு வைக்கும். அப்படிங்கிறப்ப அது அந்த துன்பம் போதுமே ஒரு ஹார்ட் அட்டாக் வர, ஒரு பிபி ரைஸ் ஆக அண்டு பக்கவாதம் வர்றதுக்கு யார் சொன்னாங்க? வலியோட யார் இருக்க சொன்னாங்க? எல்லாருமே வலியோடு இருக்கிறீங்க. பார்த்து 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 எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிட மாட்டிருக்குது. ஸோ அவ்வளோ தூரம் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஏதோ அப்படியே வீடியோவாக போட்டு சொல்லிகிட்டு இருக்கேன், புலம்பிகிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு தே நான் சூப்பர் ஜாலியாக தான் இருக்கிறேன், உங்களை நினச்சா தான் கவலையாக இருக்குது. அப்படிங்கிறப்போ பார்த்துக்கோங்க.
எந்த ஒரு இதையும் விடாதீங்க. உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்கக்கூடாது, ஒரு நோய் இருக்கக்கூடாது, இவ்வளோண்டு கூட இருக்கக்கூடாது. நீங்கள் காற்றுல பறக்கிற மாதிரி சூப்பர் ஜாலியாக இருக்கணும். அப்போ தான் நல்லதுங்க. அதை தவிர மற்றதெல்லாம் நோய் தாங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.